மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லியோட அண்ணாக்கு வந்து இப்போ ஆப்ரேஷன் செலவுக்கு பணம் வேணும். இதுக்கு மல்லி என்ன பண்ணுவாங்க? விஜய் கிட்ட கேட்பாங்களா, இல்லை போயிட்டு கதிரேசன் கிட்ட ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, கதிரேசன் தான் முன்ன மாதிரி இல்லைல்ல, என்னை வந்து பொண்ணு மாதிரி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் கிட்டேயே வந்து ஹெல்ப் கேட்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த ஒரு நிலைமையை தெரிஞ்சுக்கின்னு கதிரேசனும் நிஷாவும் வந்து உனக்கு நான் இவ்வளோ பணம் தரேன், நீ விஜயை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மல்லி வந்து இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து மாட்டிகிட்ருக்காங்க. தன்னோட லைஃபே வந்து காப்பாற்றிக்க முடியாத நிலமையில இருக்கிறப்போ இப்போ இவங்க வந்து வந்து அண்ணனை காப்பாற்றணும், அதுக்காக பணத்தை ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இக்கட்டான சூழ்நிலையில் வந்து மல்லி வந்து மாட்டிகிட்ருக்காங்க. இப்போ உன்னோட வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாக இருக்கே மல்லி, இப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து ரேணுகா வந்து முழுசாக வந்து விஜய் வந்து எனக்கு வேணும், நான் விஜய் கூட வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னையும் விஜயும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே பிளான் போடுறா. அது வந்து வீட்டுக்கெல்லாம் வரவிடாத மாதிரியெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கா. இப்படி இருக்கிறம்போது நீ எப்படி வந்து விஜய் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எங்கள் நிஷா வந்து மல்லி வந்து எப்படியாவது நம்ம பிரித்து விட்டுறணும், வெண்பா வந்து இதுக்கப்புறம் வந்து மல்லி கூட சேராமல் இருந்தால் தான் ரேணுகா அக்கா கூட வந்து அட்டாச் ஆகுவா, அப்போ தான் வந்து அவளுக்கு அம்மான்ற ஃபீலிங் வந்து ரேணுகா அக்கா மேலே வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதேதோ சொல்லி வெண்பாவை வந்து காரணம் காட்டி வந்து மல்லியை வந்து பிரிக்கிறதுக்கு எல்லாருமே பிளானை போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கதிரேசன் வந்து என் பொண்ணோட லைஃப் வந்து ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா மல்லி வந்து கொலை பண்ணுறதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு ஆல்ரெடி வந்து கதிரேசன் சொல்லிகிட்டே இருக்காரு. இப்போ வந்து ரேணுகா வந்து இல்லை எனக்கு விஜய் தான் வேணும், மல்லி வந்து வேணாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலோ இல்லை அதுக்கான வந்து ஏதாவது ஒன்று செஞ்சாலோ கதிரேசன் வந்து மல்லியை சும்மா விடுவாரா அப்படின்றது தான் இங்கே. கண்டிப்பாக ஒரு அமைதியாக இருக்க மாட்டார். என் பொண்ணு லைஃப்பை கெடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை என்ன வேணாலும் பண்ணுவார். அது பண்ணுறதுக்கான ஏற்கனவே இந்த மாதிரி ஆள் தான் அவர். நம்ம தான் வந்து இவ்வளோ நாள் நல்லவராக மாறிட்டார் பொண்ணுக்காக அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா இப்போ வந்து ரேணுகாவால் திரும்பவும் அதே மாதிரி மாறுறாரு. இப்போ ரேணுகா வந்த ரீசன் என்ன? விஜயை பழி வாங்கணும், அப்படி இல்லையா வந்து டெண்டரை வந்து ஏமாற்றிட்டு போகணும், எவ்வளோ சுருட்ட முடியுமோ அவ்வளோ சுருட்டிட்டு ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவ இப்போ விஜய் காட்டுற அன்பில் வந்து விஜய் மேலே மயங்கி விஜய் கூட வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை இவளுக்கு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்போ வந்த வேலையவே இவ மறந்துட்டாளா? இந்த விஷயம் ரகுக்கோ தெரிஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ரகு வந்து இதை சும்மா விடுவாரா, இல்லை வந்து ரகுவே வந்து இவ ரேணுகா இல்லை அப்படின்னு சொன்னாலுமே இங்கே நம்பக்கூடிய நிலைமையில யாருமே இல்லை. ஏன்னா வந்து இவ தான் ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. ஏன் நிஷாவே வந்து இவ மேலே டவுட் பண்ணி இவளை பிடிக்காம இருந்தவ இப்போ சடனாக வந்து மல்லியை வந்து விரட்டணும், இவங்க இங்கே இருந்தால் தான் நமக்கு அட்வான்டேஜ், சொத்து நம்மளை விட்டு போகாது அப்படின்றதுக்காக இப்போ வந்து ரேணுகா அக்காவை அக்காவை ஏற்றுக்கிறா, இவ வந்து ரேணுகா தான் அப்படின்றத வந்து நம்புறா. இந்த ரீசனை வச்சு மல்லியை எப்படியாவது வெளியே விரட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா.
இப்போ இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து சப்போஸ் ரகு கிட்ட பேசுகிறம்போது கூட ரகு வந்து ஏதாவது பிளானை சொன்னால் விஜய்க்கு எதிராக இவ எப்படி பண்ணுவா? ஆல்ரெடி இவளுக்கு விஜய் மேலே ஒரு பாசம் வந்துருச்சு. இந்த பாசத்தை எதிர்த்து வந்து ரகு சொல்கிறதுக்காக செய்வாளா, இல்லை வந்து விஜயை வந்து விஜய்க்காக வந்து ரகுவை எதிர்த்து நிற்குவாளா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ரகு வந்து விஜய் வந்து எப்படியாவது வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும், அதுக்கு வந்து சுடரை வந்து போட்டு தள்ளிட்டு அந்த பழியை வந்து விஜய் மேலே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. அப்படி மட்டும் நடந்தால் வந்து இங்கேயும் வந்து காப்பாற்ற போகிறது கண்டிப்பாக வந்து மல்லி தான். மல்லி மட்டும் அவங்க லைஃப்பை பார்க்காம ஏன் விஜயை சுற்றி இருக்கிறவங்கள மட்டும் பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ இவங்களுக்கு இந்த பணம் தேவை வந்து புதுசாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வீட்டில் வந்து சமையலெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. விஜய் வந்து வருவார் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர்கிட்டயே சொல்லிகிட்ருக்காரு. அவங்க சாப்பிட வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதனால தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லே உக்காந்துட்டு வாசல்லேவே எட்டி எட்டி பார்த்துட்ருக்காங்க மல்லி. இந்த நிலமையில மல்லியை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நமக்கு தெரியும் உண்மை, விஜய் அங்கே வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மல்லி வந்து இவர் வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிவிட்டு ஆவலோட காத்துட்ருக்கா. மல்லியை இப்படி பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே இவ வந்து ரேணுகா வந்து விஜய் நீ எப்படி போயிடுற மல்லிக்கிட்ட, இதுக்கப்புறம் என் மல்லியையும் உன்னையும் பிரிக்கிறது தான் என் வேலையே, இதுக்கப்புறம் இருக்கிற லைஃப்பை நான் உன் கூட வாழணும், நீ என் கூட மட்டும்தான் சேர்ந்து இருக்கணும், மல்லியை உன் மனசை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து மொத்தமாக அவளை பிரிக்கிறேன் பாரு, என் லைஃப்பை நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பிளானை போட்டு விஜய்க்கு வந்து தூக்க மாத்திரை கொடுத்து தூங்க வச்சிட்றா. இப்போ விஜய் வந்து மயங்கி தூங்கிட்டாரு. இதுக்கப்புறம் எப்படி வந்து மல்லியை தேடி போவார் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரியல. இந்த விஷயத்தில் வந்து ஜெயிச்சது ரேணுகா தான். இதுக்கப்புறமும் வந்து இந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே வந்து மல்லிக்கு எதிராக தான் பண்ணுவாள். மல்லிகை வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டாக திருப்பி விட்டு விஜய் மனசில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரேணுகா உள்ளே போக பார்க்க நினைக்கிறா. இதில் இருக்கிற ஒரு சின்ன பாயிண்ட்டு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கா வெண்பா அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இவ்வளோ நாள் இருந்துட்டோம். ஆனால் வெண்பாவே வந்து மனசு மாற்றி வந்து பேசி வந்து அங்கே அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் வெண்பா வந்து ரொம்ப நாளைக்கு இப்படியே இருக்க மாட்டாங்க. டெய்லி வந்து கேட்டுகிட்டே தான் இருப்போம், மல்லி எனக்கு வேணும், மல்லி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. மல்லி அம்மா இல்லாத என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சொல்ல தான் போகிறா. அன்னைக்கு வந்து இந்த நிஷா வந்து பாத்தியப்பா மல்லி வந்து நம்ம இவ்வளோ பார்த்துக்கிறோம், எவ்வளவோ செய்கிறோம், பாசமாக பேசுகிறோம், இருந்துமே இவளுக்கு மல்லி தான் வேணுன்றா. அப்போ இந்த பொண்ணோட மனசை வந்து எவ்வளோ கெடுத்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே சுற்றினாலுமே வந்து மல்லிக்கிட்ட வந்து தான் நிற்க போகுது. இவங்க ஒரு பக்கம் எதிராக, ரேணுகா வந்து விஜய் கூட வாழணும் அப்படின்னு இவ ஒரு பக்கம் மல்லிக்கு எதிராக, ஏன் எல்லாருமே வந்து மல்லியை வந்து டோட்டலாக வந்து டார்கெட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. உனக்கு விஜய் கிட்ட நீங்கள் எதுவுமே டைரெக்டாக பேசாமல் ஏன் மல்லிக்கிட்ட போய் பேசுகிறீங்க? விஜய் கிட்ட பேசலாமே, உங்களுக்கு தான் ஃபஸ்ட் ஒய்ஃப் வந்துட்டாங்களே, இதுக்கப்புறம் வந்து மல்லியை வந்து நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட பேசலாம். ஏன்னா விஜய் வந்து கேட்க மாட்டார். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் போய் அவளை போய் பேசுனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? இப்போ விஜய் வந்து என்ன முடிவு எடுப்பார் அப்படின்றது தான் இருக்குது. எது நடந்தாலும் சரி, மல்லிக்கு வந்து மல்லி பக்கம் வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து ஸ்டாண்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.